Hello viewers, welcome to Rea's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான பொங்கல் ஸ்பெஷல் சர்க்கரை பொங்கல் தாங்க. எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். சர்க்கரை பொங்கல் செய்ய அரை கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு வெல்லத்தை எடுத்துக்கோங்க. பத்து பல் முந்திரி, பத்து பல் பாதாம் எடுத்துக்கோங்க. இப்போது அரிசியும் பாசிப்பருப்பையும் அரை மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ப்ரெஷர் குக்கரில் நம்ம ஊற வச்ச அரிசியும் பாசிப்பருப்பையும் நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். இப்போது எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் மூன்றரை கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. அது கூட நாலு ஏலக்காவை சேர்த்துக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ப்ரெஷர் குக்கரோட மூடி போட்டு மூடி விட்டுடலாம். அதுக்கு மேலே விசில் சேர்த்துக்கோங்க. அஞ்சு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அஞ்சு விசில் வந்ததுமே இது ஒரு பக்கம் மாற்றிட்டு இதோட ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இன்னொரு பக்கம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகி வந்ததுமே முந்திரியும் பாதாமியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா இது ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ப்ரெஷர் குக்கரில் ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுமே இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு சுத்தமான வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. தூசு தும்பு இருந்துச்சுன்னா நீங்கள் வெல்லத்தை உருக்கி வெள்ளைப்பாகாக சேர்த்துக்கலாம். வெல்லத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஸ்டவ் ஆனில் வச்சு வெல்லத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா குழஞ்சி மிக்ஸ் ஆகி வரும். இப்போ பாருங்கள், நல்லா குழஞ்சி மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இப்போது ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். சால்ட் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ இதில் நம்ம வறுத்த முந்திரி பாதாம் சேர்த்துக்கலாம். இது கூட நெய்யும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான பொங்கல் ஸ்பெஷல் சர்க்கரை பொங்கல் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.